பொதிகை மலையில் உருவாகி மன்னார் வளைகுடா கடலில் கலக்கும் தாமிரபரணி எனும் பொருணையாறு சுவையான குடிநீர் வழங்கி வேளாண்மையின் வழியே அனைத்து உயிரினங்களுக்கும் வாழ்வளிக்கிறது. ஆனால் பெருமைக்குரிய பொருணையாறு பாழ்பட்டு போவதாக, கழிவுகள் கலப்பதாக புகார்களும் தொடர்கின்றன.
வற்றாத ஜீவநதியான தாமிரபரணி பெரிதும் மாசுபட்டு வருகிறது.
தாமிரபரணி பயன்படுத்த உகந்ததற்ற நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது.
தாமிரபரணி ஆற்றில் எத்தனை இடங்களில் கழிவுநீர் கலக்கிறது?
தாமிரபரணி ஆற்றில்
தாமிரபரணி ஆற்றில் டன் கணக்கில் கொட்டப்படும் கழிவுகளை
தாமிரபரணி ஆற்றில் தண்ணீர் சிவப்பு நிறமாக மாறியுள்ளதாகவும்
தாமிரபரணி ஆற்றில் கழிவுநீர் கலக்கும் இடங்கள்
வற்றாத ஜீவ நதியான தாமிரபரணி தற்பொழுது அழிவை நோக்கி சென்று
தாமிரபரணி ஆற்றில் அமலை செடிகள் ஆக்கிரமிப்பால்
தாமிரபரணியில் மாசு ஏற்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ள
கழிவுநீர் நேரடியாக தாமிரபரணி ஆற்றில் திறந்துவிடப்படுவதால்
தாமிரபரணியில் கழிவுநீர் கலக்கக்கூடிய இடங்களில் ஒன்றான பாபநாசம் முதல் புன்னக்காயல் இடைப்பட்ட பகுதிகளில்
தாமிரபரணி நதி மாசடைவதை தடுக்க எடுத்த நடவடிக்கைகள்.
தமிழகத்தின் வற்றாத ஜீவநதியான தாமிரபரணி கழிவுநீர் கலந்து பொலிவிழந்து
மணல் கொள்ளையை அரசு தடுக்காவிட்டால் தாமிரபரணி ஆற்றை மீட்டெடுக்கும் போர்.
நெல்லை, தூத்துக்குடி, விருதுநகர், கன்னியாகுமரி மாவட்ட மக்களின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்வதோடு
நெல்லை, தூத்துக்குடி மாவட்ட விவசாயிகள் தாமிரபரணி ஆற்று பாசனத்தையே நம்பியுள்ளனர்.
பொருணை நதியில தான் நாகரிகம், தமிழ் நாகரிகம் உருவாகி இருக்கிறது.
அரசியல்வாதிகள்கிட்ட மற்ற வார்த்தை வேண்டாம், ஐயா நான் ஓட்டு போட்டேன், எனக்காண்டி ஒரே ஒரு நன்மை செய்யுங்க, ஒரே இந்த தாமிரபரணியை சுத்தம் பண்ணுங்க, அதுவும் அறிவியல் பூர்வமாக இயற்கை பூர்வமானு சொல்லுங்க. தண்ணியை சுத்தம் பண்ண மீண்டும் கெமிக்கல் இதில் போடாதீங்க, நுண்ணுயிரிகள், இயற்கை நுண்ணுயிரிகளை போட்டு சுத்தம் பண்ணுங்க.
உறுமி திக்கட்டும் ஒலிக்கும் மண்ணின் குரல்.
இப்போ ஒரு அதிசயமான பொருள் பார்க்குறீங்க, என்னடா அப்படின்னு சொல்லிட்டு, இதுதான் பார்த்தீங்கன்னா சாண்ட் ராக்குன்னு சொல்லுவோம். அதாவது கடல் மணலில் மண மலையானதை நம்ம பார்த்துருப்போம். அதே மாதிரி நதிக்கரையில் உள்ள மணல்கள் ஒன்று சேர்ந்து கல் போல், அதாவது பாறை போல் ஆயிருக்க தான் இதான் சாண்ட் ராக்கு. இது ரொம்ப முக்கியமானது இந்த தாமிரபரணிக்கு. பார்த்தீங்கன்னா இந்த செடி பாருங்கள், அது உள்ளே வளர்ந்துருக்கு பாருங்கள். அதாவது மீன்கள் குஞ்சு பொறிக்கவும் இனப்பெருக்கவும் செய்யவும், அதே மாதிரி நதியோரம் இருக்கிற சிறு சிறு புல்லுலாம் இதை அன்றி வாழவும் உபயோகமாக இருக்கும். இன்றைக்கி எல்லாமே போச்சு தாமிரபரணியில். தாமிரபரணினாலே ஃபுல்லும் கலப்படம்னு ஆகிப்போச்சு. மாநகராட்சி, பேரூராட்சி, நகராட்சி பகுதியில் சாக்கடை தாழ்வான பகுதிக்கு நேர தாமிரபரணியில் இறக்கப்படுகிறது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் உள்ள பிராணசக்தி குறையிறதுனால இங்கு உயிரினங்கள் வாழ ஏற்றதாக இல்லை. முந்தினா பார்த்திங்கன்னா கெண்டை மீன், கெளுத்தி மீன், ஊசி மீன், செல்லப்பட்டான், சிகப்பு கலர் சின்ன நண்டுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஏகப்பட்டது இருந்திருக்கு. நானே சின்ன சின்ன நண்டுகளை பிடிச்சி பயந்து விளையாண்டியிருக்கேன் சின்ன பிள்ளையில.
இந்த ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மணலாக இருக்கும். ஒரு முட்டு பகுதி, இந்த கால் கெண்டை பகுதி வர பார்த்தீங்கன்னா மணல் உள்ளே புகுரும். அதனால் சாப்பாடு கொண்டு போனால் அந்த பாறை மேலே வச்சு சாப்பிடுன்னு எங்கள் அம்மா சொன்னதை நானே பார்த்துருக்குறேன். ஆனால் இன்றைக்கி நிலையில் ஒரு சொட்டு மணல் இல்லை. இந்த பார்த்தீங்கன்னா பின்பகுதியில் பாருங்கள், மேலே இருக்கிறது அந்த மலை, அதான் வெஸ்டர்ன் காட்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த நதி ஏன் சிறப்பு மிக்கன்னா, நம்ம வந்து ரெயின் water ஹார்வெஸ்டிங் சொல்கிறோங்களா, மழை நீர் சேகரிப்புன்னு சொல்கிறோம்ல, அந்த நீர் தான் இது. அந்த மலையில் உற்பத்தியாகிற மழை பெய்கிற மழை எல்லாம் தான் இங்கே தண்ணியாக தாமிரபரணியில் ஓடுது, இந்த அற்புத நீர். ஆனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மணலை எடுத்ததுனால அது ஃபில்டர் பண்ண முடியாமல் களி மாதிரி ஆயிட்டு தண்ணீர். இந்த களி மாதிரி ஆனதுனால இதில் நிறைய குப்பைகள் சேர்ந்து சொத சொதனாகி உயிரினங்கள் வாழ ஏது இல்லாமல் போணுச்சு. அதுவும் இல்லாமல் மணலும் சுத்தம் பண்ணதுக்கு இல்லை, இதில் உள்ள அசுத்த திங்கிறதுக்கு உயிரினங்களும் வாழ முடியல, நல்ல பாக்டீரியாக்களும் வாழ முடியல, அதே போல் மீன் நண்டு எதுவுமே வாழ முடியாத ஒரு தண்ணியாக மாறிட்டு இந்த தாமிரபரணி.
குற்றாலம், பாபநாசம், மணிமுத்தாறு அருவிகளில் மட்டுமின்றி முக்கூடல், திருநெல்வேலி, முறப்பநாடு, ஏரல் உள்ளிட்ட இடங்களில் துணிக்கழிவுகள் ஆற்றில் கொட்டப்படுகின்றன. பிற கழிவுகளும் ஆற்றோடு கலந்து விடுகின்றன. திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்களில் முன்னூற்றி பதினாலு தொழிற்சாலைகளும், தூத்துக்குடி மாவட்டத்தில் நூற்றி நாற்பத்தி ஐந்து தொழிற்சாலைகளும் பொருணை ஆற்றின் கரையில் உள்ளன. இவற்றில் செங்கல் சூளைகளும் அரிசி ஆலைகளும் உள்ளடங்கும்.
இந்த ஊர், இந்த உங்கள் உடம்பு, நாளைக்கு உங்கள் குழந்தைக்கு தண்ணி வேணுமே. தண்ணி இல்லாமல் எங்கே போவீங்க? பாலைவனத்துக்கு போவீங்களா? திருப்பியும் தண்ணியை விலை கொடுத்து வாங்க போகிறீங்களா?
விக்கிரமசிங்கபுரம், மணிமுத்தாறு, அம்பாசமுத்திரம், வீரவநல்லூர், கல்லிடைக்குறிச்சி, சேரன்மாதேவி, முக்கூடல், கோபாலசமுத்திரம், மேலச்செவல், பத்தமடை, மேலப்பாளையம், ஆழ்வார் திருநகரி, திருவைகுண்டம், ஏரல், தெந்திரிப்பேரை, ஆறுமுகநேரி, ஆத்தூர், புன்னக்காயல் பகுதி நகராட்சி, பேரூராட்சி கழிவுகள் நேரடியாகவும் துணை கால்வாய்கள் மூலமும் பொருணை ஆற்றில் கலக்கின்றன. வெள்ளக்கோவில், சீவலப்பேரி, கருங்குளம், நாணல்காடு, முத்தலாங்குறிச்சி, ஆறாம்பண்ணை, கொங்கராயக்குறிச்சி, முறப்பநாடு, ஆதிச்சநல்லூர், வாழவல்லான், உமரிக்காடு, முக்காணி, சேர்ந்தமங்கலம், ஆதிநாதபுரம், திருக்களூர், கடையனோடை, குரங்கணி, ராஜபதி, சேதுக்குவாய்த்தான் உள்ளிட்ட கிராம ஊராட்சிகளின் கழிவுகளும் ஆற்றங்கரையோரம் கால்வாய் ஓரங்களில் நேரடியாக கலக்கின்றன.
இந்த ஐந்து மாவட்ட மக்களும் இந்த தண்ணியை தானே குடித்தோம். ஒரு மழை வந்து ம வருஷத்தில் மூணு மாதம் பிறக்கும். ஒரு பசுமாடு வருஷத்தில் ஆறு மாதத்துக்கு பால் கொடுக்கும். ஆனால் தினந்தோறும் தண்ணி கொடுக்குறது இந்த இதுதானே. எல்லாரும் சின்ன வயசில் அம்மா மார்பில் பால் குடிச்சிருப்போம். ஆனால் யாராவது அறுத்து குடிப்போமா? இன்றைக்கி அறுத்து குடிச்சிட்டு இருக்கோம் தண்ணீரை. இன்றைக்கி தண்ணீர் எல்லாமே சுத்தம் இல்லை, களியாக போச்சு.
tirunelveli மாநகரில் தொழில் நிறுவனங்கள், வணிக வளாகங்கள், மருத்துவமனைகள், தங்கும் விடுதிகள், குடியிருப்புகள் அத்தனை கழிவுகளும் பொருணை ஆற்றில்தான் நேரடியாக கலக்கின்றன. குறுக்குத்துறை, சிஎன் கிராமம், மீனாட்சிபுரம், கொக்கரகுளம், சிந்துபூந்துறை, மணிமூர்த்தீஸ்வரம் உள்ளிட்ட இடங்களில் நேரடியாக கழிவுகள் கலப்பது அதிக அளவில் உள்ளது.
ஆற்றில் நேரடியாக கழிவுகள் கலக்கும் பாயிண்ட் சோர்ஸ் pollution பகுதிகள் மட்டுமின்றி மறைமுகமாக கழிவுகள் கலக்கும் நான் பாயிண்ட் சோர்ஸ் pollution பகுதிகளும் உள்ளன. தேயிலை தோட்டத்திலும் வயலில் பயன்படுத்தும் பூச்சிக்கொல்லி உரங்களின் கழிவுகளும் ஆற்றில் கலக்கின்றன.
இந்த நதிக்குன்னு ஒரு மாண்பு இருக்கும். நம்ம நதிக்குன்னு சில செடிகள் இருக்குது, சில பாறைகள் இருக்குது, சில வாழ்விகள் நெறிமுறையோடு இந்த தண்ணியும் செல்கிறது. இன்றைக்கி எல்லாத்தையுமே நம்ம சீர்குலைச்சிட்டு இருக்கிறோம். சாக்கடையை உள்ளே விடுறோம், நதியை ஆக்கிரமிப்பு செய்தோம், மணலை அள்ளுறோம், ரசாயன கழிவுகள் உள்ளே வருது.
ஆறுகள் தன்னைத்தானே சுத்திகரித்துக் கொள்ளும் செல்ஃப் பியூரிபிகேஷன் தன்மை உடையது. மணல் கொள்ளை, ஆக்கிரமிப்பு, நீர்வாழ் உயிரினங்களின் இடப்பெயர்வு காரணமாக பொருநையாறு தனது தன்னைத்தானே சுத்திகரிக்கும் தன்மையை இழந்துவிட்டது. ஆற்று நீரின் தூய்மை கேள்விக்குறியாகி உள்ளது.
இன்னைக்கு சகதி பாருங்க, உள்ளே இறங்க முடியல, தண்ணி கொழு கொழுன்னு இருக்குது. இதில் குடிச்சு இதில் குளிச்சு போன ந சமூகம் இன்னைக்கு எல்லாமே போச்சு. பாருங்க, அந்த சைடில் ஃபுல்லாக படித்தரைகள் இருக்குது. அப்படி அப்படி வந்து பழந்தமிழ நாகரிகம்னு சொல்லாமல ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னக்கூட்டியே இந்த நதியில் குளித்த அற்புத நதியை இன்னைக்கு சீர்கேடாக ஆக்கிட்டோம்.
இந்திய அரசு பொலிவுறு நகரங்கள் திட்டத்தில் tirunelveli மாநகராட்சியோடு இணைந்து thamirabarani ஆற்றில் கழிவுகள் கலப்பதை தடுத்திடவும் கழிவுகளை மறுசுழற்சி செய்திடவும் திட்டங்கள் வகுத்துள்ளது.
இப்போ நம்ம tirunelveli ஜங்ஷன் மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்துக்கு எய்த்தால தான் நின்றுட்டு இருக்கோம். இதில் என்ன பெரிய கொடுமையான விஷயம்னா, நம்ம தாமிரபரணிக்கு இதுவரை ஐந்து கலெக்டர்கள் பேசினதை என் காதாலேயே நான் கேட்டுட்டேன். என்ன விஷயம்னா, தாமிரபரணி சுத்தமாயிரும், அதுக்கு உண்டான திட்டங்கள் வந்து விட்டன, இதோ சுத்தம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கலெக்டர் ஆஃபீஸ் அலுவலகம் முன்னு மட்டும்தான் எப்போதுமே சுத்தம் பண்ணிட்டு இருப்பாங்க, வேற எங்கேயும் சுத்தம் பண்ண மாட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா மரக்கண்கள் நடுவாங்க, அடுத்த வருஷம் பார்த்தா அந்த மரக்கண்ணே இருக்காது. இது மாதிரி தான் நடந்துட்டு இருக்குது தாமிரபரணியோட சுத்த அமைப்பு. நான் பொய் சொல்லலை, நீங்கள் நேராக யூடியூப்பு போங்க, tirunelveli மாவட்ட ஆட்சியாளர்கள் tirunelveli தாமிரபரணியை பற்றி சொன்ன வீடியோக்களை பாருங்கள், எந்த வருஷம்னு பாருங்கள், உங்களுக்கு உண்மை புலப்படும்.
தேசிய பசுமை தீர்ப்பாயம், தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியம் போன்ற அமைப்புகளும் பொருணை ஆற்றின் சூழலை காக்க திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார்கள். ஆனால் தீர்வை எட்டுமளவிற்கு கட்டுப்பாடுகளோ மனமாற்றங்களோ முழுமையாக நிகழ்ந்துவிடவில்லை.
இந்த தாமிரபரணியை முழுவதுமாக டிஜிட்டல் மயமாக சர்வே எடுத்து எத்தனை பேர் ரசாயன கழிவு கலக்கிறார்கள், மாநகராட்சி மூலமாக எப்படியெல்லாம் தண்ணீர் கலக்கப்படுகிறது, அதை எப்படி நிறுத்தலான்னு சொல்லிட்டு ஒரு முன்னெடுப்பு ஏன் எடுக்கலை? ஒத்த பேப்பர் போதுமே, ஐம்பது காசு பேப்பரில் ஒரே ஒரு ரூல், கவர்மெண்ட் ஆர்டர், யாரெல்லாம் தண்ணீரில் அசுத்தம் கலக்கிறார் நாளைக்கு அரசு செய்யலாம், முடிஞ்சு போச்சே. ஏன் செய்யப்படவில்லை? பெரிய ஆலைகளை ஏன் இன்னமும் ரசாயனத்தை கலந்துட்டு இருக்காங்க விகேபுரத்தில்? நான் நேரடியாகவே குற்றம் சாட்டுகிறேன். அதே போல மாநகராட்சி சாக்கடைகள் இன்னும் உள்ள கலந்துட்டு இருக்குது.
அந்த சாக்கடையை சுத்திகரிப்புங்க அது டோட்டல் ஃபெயிலியர், அதாவது தோல்வியுற்ற சுத்திகரிப்பு மையங்கள் தான் இருக்குது. நான் நேரடியாகவே குற்றம் சாட்டுகிறேன்.
தமிழ்நாடு அரசும் இந்திய அரசும் உள்ளாட்சி அமைப்புகளோடு இணைந்து இயற்கையை நேசித்தோ, ஆன்மீக நம்பிக்கை கொண்டோ, அறிவியல் பூர்வமாகவோ ஆற்றை காப்பது அவசியம்.
ஒரு நூறு இடங்களில் சுத்தம் பண்ணி ஒன்று போல் சட்டை போட்டு தொப்பி போட்டு பேப்பரில் சாப்பாடு கொடுத்து ஸ்கூல் பிள்ளைங்களும் காலேஜ் பிள்ளைங்களும் ஒரு அரை நாள் நிப்பாட்டி அந்த விளையாட்டு வேண்டாம். நல்ல விஷயமா ஆக்கப்பூர்வமாக சுத்தம் செய்யுங்க. மக்கள் எல்லாரும் ஒரே கோரிக்கை வைங்க, உங்கள் எம்எல்ஏட்ட, உங்கள் மேயர்கிட்ட, உங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கிட்ட, நீங்கள் பார்க்குற அரசியல்வாதி யாராவது ஒரு அரசியல்வாதி நான் நாட்டுக்கு நல்லது செய்ய போகிறேன்னு உங்களை வந்து அணுகுனா எல்லார்ட்டையும் வைங்க. தாமிரபரணியை முதல்ல சுத்தம் பண்ணியா, நான் தினமும் தண்ணி கொடுக்கல, அடுத்த நாளே செத்து போயிடுவேன். நீ எனக்கு ஓட்டுக்கு ரூபா தர வேண்டாம், நீ வேறு எந்த திட்டத்தையும் செய்ய வேண்டாம். நான் நாளைக்கு உயிர் வாழணும்னா தண்ணி தான் முக்கியம். என் உடம்புல எழுபது சதவீதம் தண்ணி தான் ஓடுது, அது இந்த தாமிரபரணி தான் தண்ணி தான் ஓடுது. இந்த ஐந்து மாவட்டத்துக்கும் மக்கள் உயிரோடு இருக்கிறதுக்கு இந்த தண்ணி தான் முக்கியம். அதனால் இதை சுத்தம் செய்யுங்கன்னு சொல்லி சொல்லுங்கள்.
தூய நீர் கிடைத்திடவும், வேளாண்மை செழித்திடவும், எதிர்கால தலைமுறைக்கு வாழ்வளிக்கவும் பொருநையாறு பொலிவு பெற வேண்டும், அழிவிலிருந்து காப்பாற்றப்பட வேண்டும். உறுமி திக்கெட்டும் ஒலிக்கும் மண்ணின் குரல்.